இன்றைய பதிவில் வைகுண்ட ஏகாதசியோட சிறப்பு, அதனோட மகாத்மியம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு மாதத்துக்கு 2 ஏகாதசி, அதாவது சுக்லபக்ஷத்தில் ஒன்று, கிருஷ்ணபக்ஷத்தில் ஒன்று, அதுபோல் ஏறக்குறைய ஒரு 25 ஏகாதசியை நம்ம என்ன கொண்டாடுறோம். ஏகாதசி அன்னைக்கு நம்ம மகாவிஷ்ணுவை பிரார்த்தனை பண்ணணும், மகாவிஷ்ணுவோட நாம ஜபங்களை கை கொள்ளணும். நாம ஜபம் பண்ணிவிட்டு பெருமாளுண்ட உபவாசம் அப்படின்னு தான் அதுக்கு பேர். விரதம் நிர்ஜலமான பஷ்ணி அப்படின்னு அதை காட்டிலும் உபவாசம்னு என்ன, தினப்படிக்கு நமக்கு ஒரு வாசம் இருக்குது. என்ன, கார்த்தாலேருந்து குளிக்கணும், பெருமாளை சேர்க்கணும், ஆஃபீஸ் போகணும், பசங்களை பள்ளிக்கூடம் அனுப்பணும் அப்படின்னு daily routine, day to day ரொட்டீனில் இதெல்லாம் இருக்குது. ஆனால் உபவாசம்னு சொன்னால் இந்த இதில் தாண்டி அன்றைய நாள் மட்டுமாவது, அதாவது அமாவாசையிலேருந்து 11வது நாளும் பௌர்ணமிலேருந்து 11வது நாளும் ஏகாதசி தினத்தன்று நம்ம என்ன செய்யணும், அதை அன்றைக்கி பெருமாளுண்ட நிறைய நேரம் செலவு பண்ணணும். ஒரு நாளில் இந்த உபவாசம்ன்றது வாசத்தில் நித்தியமான தினப்படி செய்கிற காரியத்தை காட்டிலும் அதிக நேரம் பிரார்த்தனைக்கும் பஜனத்துக்கும் நாமஸ்மரணத்துக்கும் செலவு பண்ணணும். இதில் நிர்ஜலமாக இருக்கிறதுன்றதுல நிறைய எக்ஸப்ஷன் உண்டு. ஏன்னா தாய்மையில் இருக்கிற தாய்மை பேருக்கு காத்துட்ருக்கிற பெண்களாக இருந்தாலும், வயதானவர்களாக இருந்தாலும், சிறிய குழந்தையாக இருந்தாலும், ஒரு 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளாக இருந்தாலும் அவள் என்ன பண்ண முடியாது, இந்த பஷ்னி கடக்கணும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வரமாட்டாள். அப்புறம் சுகவீனமாக இருக்கா, சுகக்கேடு இருக்குது, சிலவாளுக்கு பஷ்னி கடக்க முடியாது, ஆரோக்கியம் குறைபாடு உடையதாக இருக்குது, அவளுக்கும் சுவாமி என்ன பண்ணுவார், இதுக்கு எக்ஸப்ஷன் கொடுப்பார், பரவாயில்ல அவள் ஏதோ ஆகாரம் எடுத்துக்கலான்னு. ஆனால் எல்லாருமே ஆகாரம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் எது போல் ஆகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்பா. முதல்ல நம்ம பஷ்னி கிடக்கணும்னு சொன்ன பிறகு என்ன ஆகாரம் எடுத்துக்கிறத பற்றி சொல்லித்தர முடியும். அதனால் அவாவாத்தில் என்ன அவா பெரியவா என்ன சொல்லியிருக்காளோ, எப்படி நடந்துக்கிறோமோ அது போல் இருக்கணும். சிலவாளுக்கு இந்த ஏகாதசி விரதம் உபவாசம் அதை பற்றியே தெரியாதுன்னு சொன்னால் அவளுக்கு நம்ம இதை பற்றி பேசுகிறதுக்கு இல்லவே இல்லை. அவளுக்கு எப்படி தோணுறதோ அந்த ஜென்மாவை அப்படியே அதை முடிச்சிக்கலாம். ஆனால் ஒரு ஒரு ஏகாதசிக்கும் ஒரு பேர் உண்டு. ஒரு மாதத்தில் இருக்கிற சுக்கலபக்ஷத்து ஏகாதசிக்கெல்லாம் ஒரு பேர் உண்டு, கிருஷ்ணபக்ஷத்தில் இருக்கிற ஏகாதசிக்கும் ஒரு பேர் உண்டு. அப்படின்னா இப்போ தான் சமீபத்தில் பார்த்தோம், கைசிக ஏகாதசி, பெருமாளே வராக புராணத்தில் இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்புன்னு சொல்லியிருக்காருன்னு பார்த்தோம். அதே மாதிரி அந்த சுக்கலபக்ஷத்து ஏகாதசி கார்த்திகை மாதத்தில் முடிஞ்ச மாதிரி இப்போது மார்கழி மாதத்து சுக்கலபக்ஷத்தில் வர ஏகாதசிக்கு முக்திதா அப்படின்னு பேர். ஏன் முக்திதான்னு சொன்னால், இந்த ஏகாதசியில் விரதம் இருந்து உபவாசம் இருந்து பெருமாளை நம்ம நாமஸ்மரணம் பண்ணினா நிச்சயமாக முக்தி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மக்கிட்ட இருக்குது. சரி, இப்போ பார்க்கலாம். இந்த முக்திதா ஏகாதசிக்கு முன்னாடி ஸ்ரீமன் நாராயணனான ரங்கநாதர் எப்படி ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார் அப்படின்றதுக்கு முன்னாடி பெரிய நிறைய கதை இருக்குது. அதை முதல்ல பார்க்கலாம். முதல்ல பெருமாள் பாற்கடலில் ஒரு நீர்க்குமிழி போல தோன்றினார். அது வந்து நீர்க்குமிழி போல் இருக்குச்சே, பெருமாள் அதில் வந்த பிறகு பிரம்மா என்ன பண்ணார், அந்த பெருமாளை தன்னுக்கு எடுத்துன்னு போய் பிரம்மலோகத்தில் ஏழை பண்ணி பெருமாளை ஆராதனம் பண்ணின்னு வந்தார். அந்த பெருமாள் அங்கே நீர்க்குமிழி போல் கிடைக்கும் பொழுதே அவர் என்ன தகதகக்கிற தங்க விமானத்திலையும் நீண்டு விரிஞ்சு படுத்துன்னு இருக்கிற சயன திருக்கோலத்தில் இருக்கிற ஒரு பெருமாள் அவருக்கு கிடைச்சார். பெருமாள் வந்து சுயம்புவாக இருக்கிறதுனால பிரம்மா அதை போய் பார்த்து தன்னுடைய சத்தியலோகத்தில் ஏழை பண்ணி பெருமாளை ஆராதனை பண்ணிட்டு வர்றார். சத்தியலோகம்ன்றது எங்கே இருக்குது? நம்ம இருக்கிறது பூலோகம். அதாவது 7 லோகம் தாண்டி பூ புவஹா சுவஹா மகஹா ஜனஹா தபஹா சத்தியலோகா. சத்தியலோகத்தில் தாண்டி தான் அந்த சத்தியலோகத்தில் பெருமாளை ஏழை பண்ணி ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். சத்தியலோகத்தை தாண்டி தான் இருக்குது வைகுண்டம். அந்த 7 கீழே இருக்கிற 7 லோகம் அப்படின்னு வரைச்சே அது கீழே என்ன ரசதலம் பாதாளம் அப்படி போயிருக்கு. நம்ம இப்போ மேலே இருக்கிறத ஒண்டி முதல்ல பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், இந்த பெருமாள் வந்து சத்தியலோகத்தை தாண்டி இருக்க சத்தியலோகத்தில் பிரம்மாவோட வாசஸ்தலத்தில் இருந்துட்டு வர்றார். அப்போ அவருக்கு வந்து என்ன பேருன்னு கேட்டால் ஜெகநாதன் நாராயணன் அப்படின்னு தான் அவருக்கு அப்போ பேர் அங்கே இருக்கும்பொழுது. சரி, இது வரைக்கும் அங்கே நடந்தாச்சு, இவ்வளோ தூரம் பெருமாள் வந்து அங்கேயே இருக்கார் அப்படின்னு. அங்கேயும் பெருமாள் இருக்கும்பொழுது பிரம்மா அந்த ஜெகநாதருக்கு என்ன பண்ணிட்டு இருந்தார், பங்குனி மாதத்தில் உற்சவம் கண்டருளினார். எல்லாத்தையும் பெருமாள் பிரம்மோற்சவம், அதனால தான் பிரம்மா பண்ணினதுனால அது பிரம்மோற்சவம் அப்படின்னு ஆச்சு. அப்படியே அவர் கொஞ்ச நாள் அங்கேயே இருக்கார். அப்போது நம்மளுக்கு இக்ஷ்வாகு குலம் தெரியும். அது வந்து சூரிய வம்சத்தில் பெருமாள் பிரம்மாவே ஏற்படுத்தினது இக்ஷ்வாகு மனு, இக்ஷ்வாகு. அப்புறம் வந்து நிறைய அங்கே வரிசையாக ராஜாலாம் இருக்கார். நம்மளுக்கே நிறைய பேர் தெரியும். கட்வாங்கன், அம்பரீஷன், அதுக்கப்புறம் வந்து அஜமகாராஜா, மாந்தாதா, சகரன், பகீரதன், திலீபன், இவாளெல்லாம் நான் ஒருவேளை வரிசையாக சொல்லலை, எனக்கு வரிசையாக சொல்கிறதுக்காகத்திலும் பகீரத பிரயத்தனம், பகீரதன் இல்லாட்டா நம்மளுக்கு கங்கையே இல்லை. சகர பேருக்கு அவளுக்கு 1000 குமாரர்கள், அவளால் தான் சகரனுக்கு அப்புறம் தான் பகீரதன் வந்தபோது பகீரத பிரயத்தனம். நம்மளை என்னமே ஒரு கஷ்டமான வேலைன்னு சொன்னால் நம்ம எல்லாருமே என்ன சொல்லிக்கிறோம், பகீரத பிரயத்தனம்னு சொல்கிறோம். அதுபோல் திலீபன், அஜன் அஜமகாராஜா, தயரதன், தயரதனுக்கு மகன் ஸ்ரீராமன், தயரதனே சக்கரவர்த்தி, அவரோட தேர் 10 திக்குக்கும் போகும். அப்புறம் ஸ்ரீராமன், ஸ்ரீராமன் வரைக்கும் பெருமாள் என்ன பண்ணியிருக்கார், இத்தனை வரிசையாக வருஷாந்திரமாக பெருமாளுக்கு அங்கே வந்து உற்சவம் கண்டருளுகிறார். ஆனால் இதில் முக்கியமான விஷயம், இந்த சூரிய வம்சத்தில் இருந்த இக்ஷ்வாக்கு அவருடைய தன்னை சக்தியினால், இக்ஷ்வாக்கு எங்கே இருக்கார்? அயோத்தியில் பூமியில் இருக்கிற பாரத வருஷத்தில் அயோத்தி நகரத்தை சரயு நதிக்கரையில் ஆண்டுன்னு இருக்கிறவர், ராஜ்ய பரிபாலனம் பண்ணின்னு இருக்கார். ஆனால் அவருக்கு தனக்கு இருக்கிற சக்தியில், யோக சக்தியில், அந்த தன்னோட சக்தினால் என்ன பண்ணுவார், இந்த பாரத வருஷத்துலேருந்து 7 லோகம் தாண்டி, 7 லோகம் இப்போ தான் சொன்னோம், என்னது? பூஹு புவஹ சுவஹ மகஹ ஜனஹ தபஹ சத்தியலோகம். இந்த சத்தியலோகம் வரைக்கும் போய் பிரம்மாவோட 2 நாள் 4 நாள் நல்லா பேசிட்டு அதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அயோத்திக்கு வர பழக்கம். இதுபோல் ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருந்தது. அவர் எத்தனை நாள் அரசாட்சி பண்ணினார், அதுக்கு என்னெல்லாம் சிறப்புன்றதை நம்ம அயோத்தியை பற்றி பேசும்போது தெரிஞ்சுக்கலாம். அவர் அதுபோல் என்ன சத்தியலோகத்துக்கு போய் பிரம்மாவோட பேசிட்டு வர பழக்கம். அப்படி அந்த வழக்கத்தில் ஒரு நாள் இவர் பிரம்மாவை போய் பார்த்து பேசிட்டு வரும்போது பிரம்மலோகத்தில் இதுபோல் ஒரு என்ன நடக்கிறது, உற்சவம். அவர் பெருமாளுக்கு ஆராதனை பண்ணின்னு இருக்கார், பார்த்துன்னு இருக்கார். அப்போ பார்த்தோன்னே அந்த பெருமாள் ரொம்ப அழகாக இருக்கார், சிறப்பாக இருக்கார். அப்போது வந்து பிரம்மா சொல்கிறார், இந்த பெருமாள் வந்து இதெல்லாம் பண்ணுவார். அப்போது அந்த இக்ஷ்வாக்குக்கு தோணுறது, இந்த பெருமாளை நம்ம ஊர்லேயும் கொண்டு போய் ஆராதனை பண்ணினா நம்ம ஜனங்களும் சுபிக்ஷமாக இருக்கட்டுமே, நம்ம அயோத்தியும் சிறப்பாக இருக்கட்டுமே, நம்ம வந்து கூப்பிட்டு பார்க்கலாமா அப்படின்னு கூப்பிட்டோடனே அவருக்கு மனசில் தோணுறது. இதை போய் பிரம்மா கிட்ட சொல்கிறார், இதை மாதிரி இந்த பெருமாளை எனக்கு கொடுக்குறாங்களா, நான் எங்கள் ஊரில் போய் சரயு நதியில் பிரதிஷ்டை பண்ணி எங்கள் ஜனங்களும் நன்னா இருக்கட்டுமேன்னு. அந்த ராஜாவோட மனம் பாருங்களேன், தான் ஒருத்தனு மட்டும் பெருமாளை சேவிச்சா போகாது, தன் ஜனங்களும் தன் நாடும் தன் நகரமும் என்ன எல்லாமே சிறப்பாக இருக்கணும்ன்ற ஒரு அபிப்பிராயம். அப்படி ஒரு ராஜாவாக இருந்து அவன் கேட்ட உடனே பிரம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாராட, நம்ம பசங்களுக்கு இப்படிலாம் ஆசை இருக்கா, இந்தா கொடுக்குறேன் அழைச்சின்னு போ அப்படின்னு பெருமாளை அழைச்சின்னு வந்தார். அப்போது சொல்லி அனுப்புகிறார் இக்ஷ்வாகு கிட்ட, பங்குனி மாதத்தில் பெருமாளுக்கு உற்சவம் கண்டருளம், அவருக்கு கண்டருள வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஆஹா அவசியம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இப்போ பிரம்மா கிட்ட சந்தோஷமாக பெருமாளை வாங்கிட்டு அந்த பிரணவாகார விமானம் அது எப்படி இருக்க தகதகக்கிற தங்கமயமாக ஜொலிக்கிறதே, அந்த பெருமாளை அப்படியே அழைச்சிண்டு சரயு நதிக்கரையில் பெருமாளை என்ன பிரதிஷ்டை பண்ணி ஆராதனை பண்ணிட்டு வர்றார். அந்த வரிசை எப்படி இருக்குது நம்ம இப்போ பார்த்தோமே. இக்ஷ்வாகுக்கு அப்புறம் என்ன மாந்தாதா கட்வாங்கன், நமக்கு அந்த கதையெல்லாம் தெரியும். கட்வாங்கன், மாந்தாதா, சகரன், பகீரதன், திலீபன், அஜமகாராஜா, தயரதன், ஸ்ரீராமன் பரியந்தம் எல்லாரும் பெருமாளை வரிசையாக ஆராதனை பண்ணிட்டு வர்றார். இதெல்லாம் போயின்னு இருக்கு. அவளும் இந்த பங்குனி மாதத்தில் பெருமாளுக்கு உற்சவம் பண்ணிட்டு வரா. இப்படி இந்த காலம் அப்படி நடந்துன்னு இருக்குது. ஸ்ரீராமன் என்ன பண்ணார், கொஞ்ச நாள் கழித்து அவரோட காலத்தில் அவருக்கு என்ன தகப்பனாரோட வாக்க பரிபாலனம் பண்ணம், பிதிர்வாக்கிய பரிபாலனம். அதுக்காக வேண்டி அவர் என்ன பண்ணியாது, தாழிரும் தடைகள் தாங்கி தாங்கரும் தவ மேற்கொண்டு புழிவங்கானம் நண்ணி புண்ணிய துறைகளாடி எழிரண்டாண்டின் வாவென்று எம்பினன் அரசன் என்றாள். அதை கைகை சொல்லிட்டா, நீ என்ன பண்ணோம், சடை தரிச்சுண்டு மர உரி தரிச்சுண்டு சடமுடி ஆக்கிண்டு ஆலம்பால் போட்டு முடியை திருச்சுண்டு சடமுடி ஆக்கி நீ என்ன பண்ணணும், 14 வருஷம் காட்டுக்கு போகணும். அப்போ தான் ராஜாவுக்கு சரி, உனக்கும் அதுதான் சரின்னு இந்த கைகேயி சொன்னான்னு பெருமாள் கிட்ட சமாச்சாரம் காது கட்டுறது. அப்போ பெருமாள் என்ன சொல்கிறார், மன்னரன் பணி அன்றாகிலும் நும்பணி பருப்பனும். ஒருவேளை அப்பா சொல்லலை, என்னை காட்டுக்கு போன்னு சொல்லலைன்னா கூட நீ சொன்னதுனால கண்டிப்பாக போவேம்மா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிற வரைக்கும் பெருமாள் என்ன பண்ணார், வனவாசத்துக்கு கிளம்பினார். வனவாசத்தில் போய் நம்மளுக்கு நிறைய பேருக்கு நன்னா தெரியும் ராமாயணம். வனவாசத்தில் வந்தார், சீத்தையை தொலைச்சுட்டார். அப்புறம் திக்கு திக்காய் ராமர் சீத்தையை தேடி சென்றாராம், திக்கெங்கிலும் காணாமலே பார்த்து நின்றாராம், திகைத்து நின்றாராம் அப்படின்னு. ஏன்னா ஆத்மானம் மனுஷம் மன்னியே ராமம் தசரதாத்மஜம். எப்போ கேட்டாலும் நான் ஒரு சாதாரண மனுஷம்பா, எனக்கு எதுவுமே தெரியாது, இவ்வளோதான் தெரியும், நான் ராஜாவோட பையன், தசரதனோட திருக்குமாரர் அப்படின்னு சொல்லிகிட்டே சுவாமி என்ன பண்ணார், எல்லா காரியத்தையும் பண்ணிகிட்டே இருந்தார். அந்த மாதிரி இருக்கு. சீத்தையை தொலைச்சுட்டார். அப்புறம் வானர சைன்யத்தோடு என்ன பண்ணிட்டு சக்கியம் கடிச்சது. அவளோட சேர்ந்துட்டு ஆஞ்சநேய சுவாமி போய் சீதையை தேடி கண்டுபிடிச்சின்னு வந்தார். இவாள்லாம் சமுத்திரக்கரையை தாண்டி லங்கைக்கு போனால் நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அப்புறம் வந்து சீதையை கண்டுபிடிச்சாச்சு, ராவண சம்ஹாரம் ஆச்சு. அந்த புஷ்பக விமானத்தில் பெருமாள் என்ன பண்ணார், அயோத்திக்கு வந்துட்டார். திருப்பியும் நன்னா முடிசூடிண்டாச்சு, எல்லாருக்கும் எல்லா விதமான பரிசுகளும் தந்தாச்சு. ஆஞ்சநேயருக்கு பெரிய ஆலிங்கனம், சீதைக்கிட்டேருந்து ஒரு முத்துமாலை எல்லாம் கிடச்சிது. அப்போது பெருமாள் நினச்சிட்டாராம், எல்லாருக்கும் எல்லா உபகாரமும் கொடுத்தோம், எல்லாம் செய்து முடித்தோம், ஆனால் இந்த விபீஷணனுக்கு மட்டும் ஏதானும் ஒன்று சிறப்பாக கொடுக்கணும் அப்படின்னு தோணித்தான் பெருமாளுக்கு. அப்போ என்ன பண்ணார், தன்னுடைய குலத்துக்கு ஆராத்திய தெய்வம் குலதனம் என்னது, ரங்கநாதர். இப்போ அவருக்கு ரங்கநாதர் பேர் இல்லை, அப்போ அவருக்கு ஜெகநாதன் நாராயணன் அதான் பேர். ராமர் காலத்து வரைக்கும் அவருக்கு நாராயணன், ஸ்ரீமன் நாராயணன், ஜெகநாதன் தான் பேர். இப்போ நம்ம சொல்கிறது இன்னைக்கு கதை இல்லை, ராமர் வாழ்ந்தபோது துவாபர யுகத்துக்கும் முன்னாடி இருக்கிற திரேதாயுகம் காலத்தில் நடக்கிற கதையை நம்ம சொல்கிறோம். இதில் என்னாச்சு, இத்தனை லட்சம் ஆண்டுகள், ஏன்னா கலியுகமே 4,32,000, துவாபர யுகம்ன்றது அதுக்கு மேலே 864, அதுக்கு மேலே ஒரு 432 கூட்டினா அத்தனை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு ராமருடைய காலத்தில் நடந்த ஒரு செய்தியை நம்ம இப்போ பகிர்ந்துக்கிறோம். ஏன்னா அது இன்னி வரைக்கும் நம்மக்கிட்ட என்ன இருக்குது, இதிகாசம். புராணம் எப்போ நிகழ்ச்சி நடக்கிறதோ அப்போவே எழுதினதெல்லாம் இதிகாசம். அந்த இது ராமாயண மகாபாரதத்துக்கு இதிகாசம்னு பேர், இதுதான் காரணம். அதனால் பெருமாள் வந்து விபீஷணனை கூப்பிட்டு, இதை மாதிரி எங்களோட குலதெய்வம் இருக்குது, இதை நான் உனக்கு கொடுக்குறேன், நீ வந்து உங்கள் ஊரில் அழைச்சின்னு போய் பெருமாளுக்கு அங்கே என்ன பண்ணுற, இது போல் உற்சவமெல்லாம் பண்ணணும், அந்த பங்குனி மாதத்தில் பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் இது பண்ணணும், நடத்தணும் அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் புஷ்பக விமானத்தில் அயோத்திக்கு வந்தாச்சு. ராம பட்டாபிஷேகம் முடிஞ்சுடுத்து. என்ன வசிஷ்டனே புனைந்தான் மௌலி அப்படின்னு பெருமாளுக்கு கிரீடம் சமர்ப்பித்து முடிஞ்சுடுத்து. பெருமாள் வந்து தன்னுடைய குலதனமான அந்த ஜெகநாதரை அந்த விமானத்தோட பெருமாளுக்கு விபீஷணனுக்கு கொடுக்குறார். விபீஷணன் என்ன பண்ணுறார், தன்னுடைய புஷ்பக விமானத்தில் இருந்துட்டு பறந்து வரார். புஷ்பக விமானம் பறக்கும் தானே, அதனால் பறந்து வரார். அப்போ வரும்போது நாள் நாள் நெருங்கிட்டே வருது. அப்போ வரச்சே இங்கே என்ன பண்ணுறார், திருச்சிக்கு மேலே இருக்கிற ஸ்ரீரங்கத்தை பார்த்து அங்கே இருக்கிற சோலைகள் பூம்பொழில் எல்லாத்தையும் பார்த்தோன்னே ரொம்ப ரம்யமாக இருக்குது. அப்போ வந்து பங்குனி மாதம் வந்துடுது, பெருமாளுக்கு உற்சவம் கண்டருளுமே அப்படின்னு சொல்லி பெருமாளை கேட்குறார். இங்கே வந்து நீ இங்கே உற்சவம் பண்ணுறதுக்கு நாழியாச்சு, நம்ம இங்கே இறங்கி பண்ணிக்கலாமான்னு. சுவாமி என்ன பண்ணுறார், ஆஹா சரி அப்படின்னு அவர் விருப்பப்பட்டு இறங்கினதுனால தான் இதுக்கு ரங்கம் ஸ்ரீரங்கம் அப்படின்னு பேர். சரி, பெருமாள் இங்கே விருப்பப்பட்டு இறங்கிட்டார். இறங்கின உடனே அவர் என்ன பண்ணா, அப்போ பிரம்மோற்சவம் பங்குனி மாதத்து பிரம்மோற்சவம்லாம் பண்ணுறதுக்கு என்ன ஏற்பாடோ எல்லாம் பண்ணியாச்சு, எல்லாமே நடக்கிறது. அப்போது ராமன் கொடுத்ததை அந்த விபீஷணனுக்கு கொடுத்து அனுப்பும்பொழுது பெருமாள் இதை சொல்லி அனுப்புகிறார் இல்லையா, பங்குனி மாதத்து உற்சவத்தை கண்டருளும்னு. இதனையே அயோத்தியில் பண்ணினா, அதுக்கப்புறம் அங்கே பிரம்மலோகத்தில் பண்ணினா, இப்போ வந்து தொடர்ந்து நடக்கிறது. இன்னி வரைக்கும் பங்குனி மாதத்தில் பெருமாளுக்கு என்ன இருக்குது, பிரம்மோற்சவம் கண்டருளின்னு இருக்கார். சரி, இது வரைக்கும் போச்சு. இப்போது இதில் என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இங்கே இந்த பெருமாள் இப்போ உற்சவம் பண்ணுறதுக்கு கீழே இறங்கிவிட்டார் அதுக்கு. ஆனால் அந்த ஸ்ரீரங்கத்தோட பெருமை என்ன அப்படின்னா, காவேரி விரஜாசேயம் வைகுண்டம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம். இந்த ஸ்லோகம் ஸ்ரீரங்கத்தோட சிறப்பை சொல்லுறது, இதனோட பெருமையை நம்மளுக்கு விளக்கி காட்டுறது. அரங்கநாதருக்கு முக்கியமான திருவிழா என்னது, இந்த பிரம்மோற்சவம் கண்டருள்ளது. அதுக்கப்புறம் 21 நாட்கள் நடக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசியோட திருவிழா. இது என்ன இருக்குது அப்படின்னா, எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் நம்மளை போல் சாதாரணப்பட்டவாளும் அப்புறம் வந்து என்ன தேவர்களும் எல்லாருமே என்ன செய்து நினைப்பா, ஆண்டாண்டு காலமாக தவம் இருந்து நம்மளோட பக்தியை சிறப்புப்படுத்திண்டு அது மூலமாக வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்றோ ஒரு நாள். அப்போ நம்மாழ்வார்கள் என்ன சொல்கிறார், மன்னவருக்கு மண்ணில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் வைகுண்டம் புகுவது விதியே அப்படின்னு சொல்கிறார். நம்மளுக்கு இது தலையில் இதுதான் எழுதினது. ஒரு நாளைக்கு எல்லா ஜீவராசிகளும் எல்லாமே என்ன பண்ணும், வைகுண்டத்தை சென்று அடையும்.
சில பேர் முயற்சி பண்ணி சரணாகதி பண்ணி உடனே இந்த தேகவசான காலத்திலே முக்தி போயிடுவா. சிலவா ரொம்ப முயற்சி பண்ணி தானே பக்தி பண்ணி மேலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி போவா. ரிஷிகள் முனிவர்கள் எல்லாரும் தேவர்கள் உள்பட வைகுண்டத்துக்கு போகணும் தான் காத்துட்டுருக்கா. ஆனால் அவள்லாம் சௌகரியமெல்லாம் அனுபவிச்சுட்டு அப்புறம் போய்க்கலாம், கடைசியில் போகலாம், அப்புறம் ரொம்ப அவசரமாக இப்போ அப்படின்னு நினைக்கிறவாள்லாம் உண்டு தான். ஏன்னா அது பின்ன ருச்சிகி பிருத்திவி சம்பந்தம் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி எடக்கான யோசனை தான் மனசுக்குள்ளே வந்துட்டே இருக்கும். ஆனால் அப்படி ரிஷிகளும் தேவர்களும் காண வேண்டும் என்ற ஆவலுடன் காத்திருப்பது அந்த வைகுண்டத்துக்கு போகணும் தான். சரி, இந்த பெயர் காரணம் சொன்னமே, ஸ்ரீரங்கத்து எப்படி ரொம்ப பெரிய கோவில், 186 ஏக்கர் நிலப்பரப்பு உள்ளது, 21 கோபுரங்கள் இருக்குது. அதில் வந்து இந்த ஊரில் பெருமாள் தெற்கு நோக்கி சயனம், தெற்கே திருமுகமாக பார்த்துன்னு இருக்கார். என்ன இது, எல்லா ஊர்லேயும் பெருமாள் சிலப்போ வடக்க பார்த்துன்னு இருப்பார், சிலப்போ கிழக்கே திருமுக மண்டலம், நிறைய ஊரில் நின்றுட்டு இருப்பார். சில ஊரில் சுவாமி வீட்டிலிருந்து திருக்கோலமாக இருக்கும். இங்கே மட்டும் சுவாமி ஹாயாக படுத்துட்டே இருக்கார். படுத்துட்டு இருக்கிறது இல்லாமல் அந்த காவேரி தாய் என்ன பண்ணுறார், எங்கேயோ கொடகு மலையிலேருந்து வரா அவள் வந்து ஸ்ரீரங்கத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் ஒரு பக்கமாக திரும்பிக்கிறார். ரெண்டு பக்கமாக மாலை போல் இப்போ ஸ்ரீரங்கத்தை பிரதட்சணம் பண்ணுற மாதிரி காவிரி தாய் என்ன பண்ணுறா, மேலே அப்படியே வளர்ந்து மறுபடியும் கொஞ்சம் எட்டி போய் கிழக்க மீண்டும் கலந்து சமுதிரத்தில் போய் கலக்கிறா அப்படின்னு. அயோத்தி நகரம் வந்து சரயு நதிக்கரையில் வந்த பெருமாள் இங்கேருந்து இப்போது விபீஷணர்கிட்ட வந்து இங்கே ஸ்ரீரங்கத்தில் பங்குனி மாதத்து பிரம்மோற்சவம் கண்டருளணும் அப்படின்னு இறங்கியிருக்கார். எனக்கு அது விருப்பப்பட்டு தான் இறங்கியிருக்கார். விபீஷணன் கேட்குறான், இந்த மாதிரி கேட்கட்டுமா, இருந்துக்கலாமா, இங்கே உற்சவம் பண்ணிட்டு போகலாம், அதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக நாழி ஆகிட்டு வருது. பெருமாள் என்ன ஆனா சரின்னு தலையாடுறார். இங்கே வந்து உற்சவம் நடக்கிறது. நடந்து முடிஞ்ச உடனே இங்கே இருக்கானே ராஜா, சோழ மண்டலத்தில் இருக்கிற ராஜா, அதை பார்த்துட்டு நம்ம வேணால் நம்ம பெருமாளை இங்கேயே வச்சுக்கலாமா, ரொம்ப அழகாக இருக்கார், பார்த்தா சிறப்பாக இருக்குது, நம்ம ஜனங்களும் தான் முன்னேற்றட்டுமே. பெருமாள் என்ன பண்ணார், சரயு நதிக்கரையில் வரும்போது அந்த இக்ஷ்வாகு ராஜா என்ன பண்ணார், நம்ம ஜனங்கள் உயிர்ந்து போகட்டுமே, இந்த பெருமாளை நம்ம ஊருக்கு அழைச்சின்னு வரலாமேன்னு பெருமாளை காட்டார். பிரம்மா சரின்னு கொடுத்துட்டார். ஸ்ரீராமன் கொடுத்த உடனே பெருமாள் என்ன பண்ணார், அங்கே அழிச்சுட்டு இங்கே வந்த உடனே விபீஷணை இங்கே இறக்கின உடனே இங்கே இருக்கிற ராஜா நம்ம ஜனங்கள் உயிர்ந்து போட்டோமே, இந்த இடம் காவிரி தாய் தான் ரொம்ப சிறப்பாக இருக்கட்டுமே அப்படின்னு கேட்ட உடனே விபீஷணன்கிட்ட போய் சொல்கிறார், இந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, எங்கள் பெருமாளை இங்கேயே வச்சுக்கிட்டோமா, இவளை எங்கள் பெருமாளை ஆக்கிக்கிட்டோமா, நம் பெருமாளை ஆக்கட்டுமா அப்படின்னு. விபீஷணன் என்ன சொல்கிறார், நீ எனக்கு ஒன்றும் இல்லை, பெருமாளை கேட்கலாம், அவர் எங்கே இருக்காருன்னு சொன்னாலும் அங்கேயே இருந்துக்கிட்டோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு விபீஷணன் ரொம்ப பெரிய மனசோட தலையாட்டினோடனே போய் பெருமாளை கேட்குறா, இந்த மாதிரி நீ லங்கைக்கு வரையா, ஏழை பண்ணிட்டு என்ன பண்ணுறோம், அந்த புஷ்பக விமானத்தில் ஏழை பண்ணிட்டு ஸ்ரீலங்காவுக்கு போகலாமா என்ன, இங்கேயே இருக்காங்களா, இந்த ராஜா சோழ மண்டலத்தை ராஜா நம்மளை கேட்குறா போல், என்ன சொன்ன சுவாமி, ஆஹா திருவுள்ளம், இங்கேயே தான் இருக்கேன், நல்லா தான் இருக்க இடம், குழு குழுன்னு இருக்குது, அதனால் நான் இங்கே இருக்கேன், ரெண்டு பக்கமும் ஆறு போகிறதா ஜில்லுன்னு காற்றடிக்கிறதா, நான் என்ன பண்ணுறேன், நான் இங்கேயே தான் சயனிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே விபீஷணன் ஒன்றும் மறுபேச்சு பேசலை, பெருமாளை சேவிச்சான், கிளம்பிட்டார். அன்னிலேருந்து பெருமாள் இப்போ என்ன பண்ணிட்டுருக்கார், ஸ்ரீரங்கத்தில் சயனம். ஸ்ரீரங்கத்தில் அவர் ரங்கம் விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு இங்கே இருந்ததுனால அன்னிலேருந்து அந்த இடத்துக்கு ரங்கம்னாச்சு. பெருமாள் இருக்கிறதுனால தாயாரோட சேர்ந்து அது ஸ்ரீரங்கமாச்சு. ரங்கத்தில் இருக்கிறதுனால அவர் ரங்கநாதர், நம்ம பெருமாளானதுனால அவர் நம்பெருமாள். இது வரைக்கும் இருக்கார். இதனோட தொடர்ச்சியை விரிவாக அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.